வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து மார்ச் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. மார்க்கெட்டு இன்றைக்கும் அப்பு. ஸோ ஜென்ரலி வந்து நம்ம எப்பப்போலாம் மார்க்கெட் வந்து எய்தர் ஒன் பர்சன்ட் அப் ஆகுதோ அல்லது ஒன் பர்சன்ட் டவுன் ஆகுதோ அப்போ ஒரு சிக்னிஃபிகண்ட் ரீசன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறோம். ஓவர் அண்ட் அபவ் that, இப்போ எங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாம் சில பேர் கூப்பிட்டு வந்து ஏம்மா மார்க்கெட்டு அப் ஆகுது, எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ்ட்டு வந்து ஏன் மார்க்கெட் அப் ஆகுது, ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து அப் ஆகுது, நீ அவ்வளோதானா, கரெக்ஷன் முடிஞ்சிருச்சா, நீ மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்குமா, அது மாதிரி கொஷின்ஸ்லாம் வருது. ஸோ அதனால் ஒன்று ரீசன்ஸை போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான், ஐ மீன் ரீசன்ஸ் ஒன்று போ போடுவோம், ப்ளஸ் எப்படி வா என்ன சூழ்நிலை எதனாலன்னா மக்களும் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதான் மேஜர் ரீசனு. இன்றைக்கி வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஆஸ் we speak மண் மார்க்கெட் முடிய ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. ஆஸ் we speak கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் percent up, one point two five percent up, around twenty three two hundred, twenty three one ninety அந்த ரேஞ்சில் இருக்குது. So small cap zero point eight six zero point eight six percent up, mid cap zero point five seven percent up, Sensex கிட்டத்தட்ட one point two five percent up, ஒரு nine nine hundred fifty points up, ஒரு seventy six thousand three ninety three eighty அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ திடீர்னு என்ன ஒரு ரெண்டு நாளாக ஏற ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டு மூணு நாளாக அப்படிங்கிறது தான். So you know multiple reasons. But இன்னைக்கு ஏற்றம் எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூஎஸில் வந்து எஸ்டர்டே வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் இந்தியா மாதிரி அங்கே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாதிரி அங்கே ஃபெடரல் ரிசர்வ்னு சொல்லுவோம். ஸோ மத்திய வங்கி, அரசாங்கத்தின் மத்திய வங்கி, சென்ட்ரல் பேங்க்கு, அவங்க வந்து நேற்று மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கலை. பட் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேலண்டர் இன்னும் ஒரு ஒம்பது மாதம் இருக்கு இல்லையா, இந்த இந்த வருஷத்தில் வந்து இன்னும் ஒரு டூ டைம்ஸ் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு முக்கிய ரீசனு மார்க்கெட் ஏறினதுக்கு. ஸோ இப்போ அது அங்கே வந்து அந்த நியூஸ் வந்ததுனால அங்கே சடச்சடன்னு அங்கே எல்லாம் அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு one percent and above market up, S and P five hundred, Nasdaq எல்லாமே more than one percent up. So அதை ஒட்டி இந்தியாவிலையும் அப் ஆகுது. That is the major reason. அப்போ அங்கே அவங்ககிட்ட ஜெரோம் பவல் அவர் தான் அங்கே கவர்னர், அவர்கிட்ட கூட கேட்டிருக்காங்க, இது மாதிரி நிறைய டரிஃப் இஷ்யூஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கே, டரிஃப் வார் ஓடிக்கிட்டு இருக்கே, இதனால இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு. அது it is only transitory in nature, just வந்துட்டு போகக்கூடிய ஒன்று தான், பெர்மனெண்ட்டாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சு கொஞ்சம் மார்க்கெட் பூஸ்ட் ஆயிருக்கு. இந்தியாவிலையும் அதை ஒட்டி market boost. Plus in addition to that, நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த வருஷம் இந்த you know twenty five twenty சிக்ஸில் வந்து ஒரு டூ டு த்ரீ ரேட் கட்ஸாவது பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கிட்டத்தட்ட அப்படின்னா anywhere between zero point five to zero point seven five percent rate cut ஆகும். ரேட் கட் ஆச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், க கம்பெனிஸுக்கு பூரா இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்ஸ் குறையும். இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்ஸ் குறைஞ்சுன்னா ப்ராஃபிட் ஏறும், ப்ராஃபிட் ஏறுச்சுன்னா இபிஎஸ் ஏறும், இபிஎஸ் ஏறுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் ப்ரைஸும் ஏறும். So that is also a reason. பேங்க்ஸுக்கு எல்லாமே அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும், பூஸ்டாக இருக்கும் if it happens.
ப்ளஸ் எஃப்ஐஐ அவுட்ஃப்ளோஸும் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிருக்கு, ஓரளவு ஸ்லோ டவுன் ஆயிருச்சு. Rather we started seeing some inflows. So that is also a reason to for markets to go up. And then வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன் ஜென்ரலாக வந்து இந்தியாவில் வந்து ஒரு ஏர்னிங்ஸ் ரிவைவல் வரும் இன் கியூ ஃபோரில் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ இன்னும் குவார்ட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலெக்ஷன் அது இதெல்லாம் இருந்தால் கண்டு கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் அந்த அளவு இல்லை. இப்போ திருப்பி தேர்ட் குவார்ட்டர் ஃபோர்த் குவார்ட்டர்லாம் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் இருக்குது. ஸோ அதை வச்சும் நமக்கு எக்கானமி ஆல்வேஸ், ஏன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் வந்து இந்தியாவில் ரியலி லார்ஜ். ஸோ அதனால வந்து இன்னும் அதை வச்சும் நீ இனிமேல் எக்கானமி கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது. Plus some of the macro economic factors that are already out, அது வந்து நம்ம ஏற்கனவே போன வீடியோவிலையும் பார்த்தோம், ஒரு டூ டேஸ் முன்னால் போட்ட வீடியோவிலையும் கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு, three point six one percent ஆயிருக்கு. இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் ஐஐபின்னு சொல்லுவோம், ஐஐபி வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்கு. G D P Q Q three G D P வந்து ஒரு six point two percent grow ஆயிருக்கு. So these are all positive factors. So இந்தியாவில் ஒரு ரிவைவல் நடக்குது அப்படிங்கிறத ரியலாக காமிக்கிறது. So that is also a reason. அப்புறம் அஃப்கோர்ஸ் ஒரு you know market okay பீக்லேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் விழுந்துருச்சு, ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாம், லார்ஜ் கேப் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் விழுந்துருச்சு. அப்படிங்கையில் வந்து ஒரு வேல்யூவேஷன் கம்ஃபர்ட் கிடைக்குது மக்களுக்கு வந்து, ஓகே வா இனிமேல் வாங்கலாம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் கொஞ்சம் வாங்க ஆரம்பிக்கலாம். That is also a reason. And of course நம்மளுடைய எஸ்ஐபி இன்ஃப்ளோஸ் வந்து கண்டினியூஸாக it is being maintained. ஒரு இருபத்தையாயிரம் கோடி இருபத்தாறாயிரம் கோடியில் அது மாதா மாதம் rain or shine you know mutual fund inflow வந்துக்கிட்டு இருக்கு. E P F employee provident fund inflow வந்துக்கிட்டு இருக்கு. தென் என்பிஎஸ் இன்ஃப்ளோ வந்துக்கிட்டு இருக்கு, இன்சூரன்ஸ் இன்ஃப்ளோ வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து மார்க்கெட் ஏற்றமாக இறக்கமாக யாருமே கேட்குறதும் இல்லை, கவலைப்படுறதும் இல்லை. அது வந்து that is a perennial flow, இன்னும் வற்றாத கங்கை நதிங்கிற மாதிரி கண்டினியூஸாக அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். That itself is a great boost for Indian markets. So having said that, so இப்போ நான் இன்னும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு உடனே வாங்கணுமா, இங்கே இருந்து மார்க்கெட் ஏறப்போகுதா, இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் ஏறினதுனால தொடர்ந்து ஏறிக்கிட்டே போகும்னு அர்த்தம் இல்லை. மார்க்கெட்டு கீழே திருப்பி வாலட்டிலிட்டி வரவும் செய்யும், திருப்பி ஏதாவது இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் வரும், லோக்கல் ஈவெண்ட் வரும். So this is a continuous process. நம்ம the only way to succeed in equity mutual fund investments is to invest continuously. அது எப்பப்போ விழுகுதோ அதை ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறது தான் பெட்டரு. ஏன்னா மார்க்கெட் விழுகையில் நிறைய பேர் ஒரியானாங்க. பட் இப்போ வந்து மா market gradually kind of settling down அப்படிங்கிற மாதிரி தோணுது. So having said that, volatility might continue. So இங்கேருந்து ஒரே வாக்கில் ஏறுமுகமாக தான் இருக்க போகுதுன்னு நம்ம no one can assure. So அதனால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் தொடர்ந்து போடுறத போட்டுக்கிட்டே வாங்க. India is a long term bull story. So அதில் நம்பிக்கை வச்சு நீங்கள் எப்பவும் போல் பண்ணிகிட்டே வாங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.